ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 16 shloka number 2. <clears throat> முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். அஹிம்சா சத்யமக்ரோதஹ தியாகசாந்தி ரபைஷுணம் தயா பூதேஷ்வ லோலுப்த்வம் மார்தவம் ஹ்ரீரசாபலம். பதச்சேதம் 4 பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. சத்தியமக்ரோதஹ, சத்தியம் ப்ளஸ் அக்ரோதஹ, சாந்தி ரபைஷுணம், சாந்தி ப்ளஸ் அபைஷுணம். அடுத்தது பூதேஷ்வலோ லுப்த்வம், பூதேஷு ப்ளஸ் அலோலுப்த்வம். கடைசி ஹ்ரீரசாபலம், ஹ்ரீ ப்ளஸ் அச்சாபலம். இப்போ அன்வயக்கிரம் பண்ணினா இதில் வந்து அன்வயக்கிரமே தேவையில்லை எனக்கு தெரிஞ்சு, அப்படியே வரிசலாக வரும். அன்வயக்கிரம் இல்லாத அப்படியே ஆஸ் it is அப்படியே அந்த புக்கிலேருந்து வரிசலாக ஒன்று ஒன்றா படிச்சுன்னு வரலாம். அஹிம்சா தீங்கு செய்யாமை, சத்தியம் உண்மை, அக்ரோதக கோபமின்மை, தியாகக தியாகம், சாந்தி அமைதி, அபைஷுணம் கோல் சொல்லாமை, பூதேஷு தயா உயிர்களிடம் இரக்கம், அலோலுப்த்வம் அலோலுப்த்வம் பிறரது பொருளை விரும்பாமை, மார்தவம் மென்மை, ஹ்ரீ நாணம், அச்சாபலம் உறுதியான மனம். இப்போ மீனிங்கோட சம்மரி படிக்கலாம். தீங்கு செய்யாமை, உண்மை, கோபமின்மை, தியாகம், அமைதி, கோல் சொல்லாமை, உயிர்களிடம் இரக்கம், பிறரது பொருளை விரும்பாமை, மென்மை, நாணம், உறுதியான மனம் ஆகியவையும் தெய்வீக இயல்புடன் பிறந்தவனுக்கு உரிய குணங்கள் ஆகின்றன. மற்றும் சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.